ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடை ரொம்ப எமோஷ்னலாக கொண்டுக்கின்னு போகாமல் சாஃப்டாகவே கொண்டுக்கின்னு போயிருக்காங்க. நம்மளை அழ விடாமல் பார்த்துக்கினாங்க. இன்றைக்கி எபிசோடில் விஜயை வந்து காவேரி நினச்சிக்கினே இருக்கார். அந்த இடத்துல வெண்ணிலா வரா. வெண்ணிலா வந்து என்ன விஜய்ன்னு கேட்குறா. விஜய் உங்கள் மாமா வந்திருக்கிறாரு, நாளைக்கு ஊருக்கு கூட்டிகின்னு போக போகிறாரு, பழையபடி பழைய வெண்ணிலாவாக சந்தோஷமாக இரு, எல்லாத்தையும் மறக்க முடியாது தான், இருந்தாலும் பழைய வெண்ணிலா இருன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. வெண்ணிலாவுக்கு விஜய் வந்து காவேரி நினைப்பிலே இருக்கிறது தெரியுது. தெரிஞ்சும் அவள் வந்து இந்த இடத்துலையும் காவேரி சத்தியம் சொன்னதை மறைக்கிறா. மறைச்சிட்டு தான் விஜய் கிட்டே பேசுகிறா. எங்கள் மாமா இப்படிலாம் காப்பாற்றினாருன்னு அந்த கதையெல்லாம் சொல்கிறா. விஜயும் வந்து காவேரி ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேன்றான்னு தெரியல, எனக்கு ஏதோ தவறாக படுது, ஃபோனை எடுக்கலைன்னு தான் டயர்டில் தூங்கிட்டு இருப்பான்னு வெண்ணிலா சொல்கிறா. இந்த இடத்துல உண்மையை சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தால் வெண்ணிலாவுக்கு நல்ல பாராட்டம் கிடச்சிருக்கும். ஆனால் அவள் சொல்லலை. இங்கே நிவின் வந்து யமுனா ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா, என்ன இப்போ தான் டயர்டு தெரியுதா, விஜயும் காப்பாற்ற பார்க்குற, காவேரி கூடவும் ரூட்டை போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேவலமாக பேசுனது நிவினுக்கு கோவம் வந்து அதட்டுறா. மூட்டை கட்டுற வழியை பாரு, நாளைக்கு எங்கே கூட்டி போய் விடணும்னு சொல்லு, நானே கூட்டி போய் விட்றேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை செய்ய நிவின். இந்த யமுனாவை கூட்டி போய் விட்டால் தான் ஒரு அக்கா மேலே சந்தேகப்படுறேன்னா ரொம்ப ரொம்ப தவறு இது. ஃபஸ்ட்டு அவளை பேக்கிங் பண்ணு. இங்கே வந்து குமரன் கிட்ட காவேரி பேசுகிறா, நான் பசுபதி போய் பார்க்கணும், நம்ம கோர்ட்டுக்கு போகலாமாமான்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போக போகிறாங்க. இங்கே அவங்க அம்மா கிட்டேயும் நான் கொடைக்கானல் கொஞ்ச நாள் போயிட்டு இருக்கலான்னு பார்க்குறேன், என்ன அம்மா கிட்டே சம்மதம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக காவேரி அவங்க அம்மா கிட்டே வந்து காவேரியும் பேசுகிறா, நான் கொடைக்கானலில் கொஞ்ச நாள் போய் தங்குறேன், எனக்கு என்னம்மா பயம், அங்கே இருக்கிறேன், பாட்டிலாம் வேணாம், நான் பார்த்துக்கிறேன், ஊரை சுற்றி பார்க்கணும், ரொம்ப எனக்கு ஒரு வாரமாக அலைஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்குதுலாம் பேசுகிறா. அவங்க அம்மாவும் ஓகே சொல்கிறாங்க, குமரனும் ஓகே சொல்ல வைக்கிறாரு. இப்போ கொடைக்கானல் போக போகிறா காவேரி. கொடைக்கானல் போகும்போது நம்ம விஜய் இல்லாத போனால் நல்லா இருக்காது. இவ கொடைக்கானல் போகிற விஷயம் கண்டிப்பாக விஜய்க்கு தெரிவிக்கணும். அது குமரன் மூலியமாகவோ இல்லை நிவின் மூலியமாகவோ தெரிஞ்சால் நல்லா தான் இருக்கும்.